நீங்கள் பார்க்குறது ரெண்டு டிஃப்ரெண்ட்டான பிஸ்னஸ்க்கான மெட்டாவர்சன் யூஸ் பண்ணி லீட் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா 1 வீக் ப்ராசஸ், சரிங்களா? இன்றைக்கி சண்டே, 1 வீக் ப்ராசஸ் நம்ம பார்த்துடலாம் என்ன நடந்திருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பிஸ்னஸ், என்னென்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லிடுறோம். ஒன்று வந்து ஷோரூம், ஹோம் அப்ளைன்ஸ் ஷோரூம் வச்சுருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்னை சுற்றி ஒரு 10 கிலோமீட்டருக்கு 1 லட்சம் பேர்த்துக்கு ரீச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரீச் மட்டும் இல்லாமல் லீடாகவும் நீங்கள் இது பண்ணாதான் மக்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதாவது கஸ்டமரோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொன்னதுனால கிளைண்ட் ஓகே சொல்லிட்டாங்க. 1 மந்த் சொல்லியிருக்காங்க. பட் 1 வீக்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா 26,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு, 144 லீடு வந்திருக்கு, சரிங்களா? அப்போ பேசும்போது கண்டிப்பாக ஒரு 5 to 10% conversion ratio இருக்கும், சரிங்களா? இதுதான் ஷோரூம் வச்சுருக்கவங்களான லீடு ப்ராசஸ். அவங்களோட லீடு காஸ்ட் வந்து 12 ரூபா போயிருக்கு. அடுத்த பிஸ்னஸ் என்னென்னா பிரிண்டிங் சர்வீஸ், சரிங்களா? அவங்க பிரிண்டிங் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோடது வந்து சேம் பட்ஜெட் வச்சுருந்தாலும், ஒரு நாளைக்கு 212 ரூபா வச்சுருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 லீடு தான் வந்திருக்கு, 3460 தான் ரீச் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எப்படி நடந்திருக்குன்னா 86 ரூபா 96 பைசா போயிருக்கு. இது ஏன் அப்படி போயிருக்குன்னா, ரொம்ப கம்மி target audience, only business owners, business அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி தேடிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் போயிருக்கு, சரிங்களா? Thank you.